நாம் தமிழர் கட்சி சார்பாக யார் நிற்கப் போகிறார் என்ற ஒரு அறிவிப்பை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் 2025 வேட்பாளர் அறிவிப்பு என்ற ஒரு தலைப்பில் வருகின்ற 5/2/2025 அன்று தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக என் அன்பு தங்கை மா கி சீதா லட்சுமி, முதுகலை ஆய்வியல் நிறைஞர் MA MPhil அவர்கள் போட்டியிடவிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்வதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்கு முழு ஒத்துழைப்பை நல்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தற்பொழுது இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது இவரது முழு விவரமும் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது.